angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல கடந்த செப்டம்பர் 11ஆம் தேதி வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு அறிவித்திருந்த நிலையில எதிர்பாராத காரணங்களால் செப்டம்பர் 11 அன்று விசாரணை நடைபெறல. பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிபதியிடம் இதை மென்ஷன் பண்ணதை அடுத்து அதற்கு அடுத்த நாள் பட்டியலில் கொண்டு வரப்பட்டு செப்டம்பர் 12ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதற்கு முந்தைய விசாரணையில மொத்தம் 16 மாவட்டங்கள்ல ஒரு 3 மாவட்டங்களுக்கான மதிப்பீடும் பணியில கொஞ்சம் பெண்டிங் இருக்கு, அதை எங்களுக்கு முடிக்க அவகாசம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் செப்டம்பர் 11க்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில மீண்டும் செங்கல்பட்டு மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள்ல கள ஆய்வுகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனா அறிக்கை சமர்ப்பிக்கிறதுல மட்டும் இன்னும் வந்து முடிவடையாம இருக்கு, இன்னும் கொஞ்சம் சொச்சம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில செப்டம்பர் 19ஆம் தேதிக்குள்ளார மொத்த பணிகளையும் முடிக்க சொல்லி ஒரு கெடு விதிச்சிருக்கிறாங்க. செப்டம்பர் 19ஆம் தேதி வழக்கினுடைய விசாரணையை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். இந்த செப்டம்பர் 12 அன்று பல்வேறு விஷயங்கள் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பு வழக்குரைஞர்கள் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில விவாதிக்கப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத நாம் முழுமையா பார்ப்போம். அதற்கு முன்னதாக angusam aram சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல்ல நியோமேக்ஸ் மோசடி விவகாரம் தொடர்பான செய்திகள் மட்டுமல்லாமல் பொதுவில் தமிழகம் முழுவதும் பல்வேறு வகைகளில் நடக்கக்கூடிய மோசடி கதைகள் குறித்து நாம் தொடர்ந்து பதிவுகளை வெளியிட்டு இருக்கிறோம். அதை தொடர்ந்து பாருங்க, உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக இப்ப இந்த விசாரணையில இருந்து வரக்கூடிய இந்த வழக்கு விவகாரம் முக்கியமா தற்போது அந்த நியோமேக்ஸ் தொடர்பான நிலங்களை மதிப்பீடும் செய்யக்கூடிய பணியை பிரதானமா செய்துட்டு இருந்தாங்க. இப்ப அந்த பணி ஒரு 90% அளவு நிறைவடைந்ததை அடுத்து அடுத்த கட்டமாக செட்டில்மெண்ட் அப்படிங்கிற ப்ராசஸை நோக்கி நகர்வோம் அப்படிங்கிறத நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு ஒரு 2300 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பீட்டு தொகை வழங்க வேண்டியது இருக்கு. சொத்துக்களினுடைய மதிப்பு தோராயமா கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னாலுமே 2400 கோடி ரூபாய் அளவுக்கு இருக்கு. அப்ப 1:1 விகிதத்தின் அடிப்படையில அந்த சொத்துக்களினுடைய மதிப்பு இருக்கு அப்படிங்கிற விதத்திலிருந்து நாம் செட்டில்மெண்ட் அப்படிங்கிற அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறாரு. அதே நேரத்துல இதற்கு இணையாக நிலங்களை மதிப்பீடும் செய்யும் பணியும் தொடரும் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காரு. அடுத்து இதுவரை நிறைவடைந்த இந்த மதிப்பீடும் பணிகள் சம்பந்தமா பல்வேறு கேள்விகள் இருக்கு. முதல் கேள்வி, சில இடங்கள்ல நிலங்களுடைய மதிப்பு தொகையை அதிகமா நிர்ணயிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இன்னொரு தரப்புல குறைவா மதிப்பீடு செய்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அப்ப இது இரண்டுக்கும் போதுமான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு ஆட்சேபனைகள் எதுவும் இருந்தது அப்படின்னு சொன்னா கேட்டுதான் நீதிமன்றம் இறுதி செய்யும் அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி நீதிமன்றத்துல தெரிவிச்சிருக்கிறாரு. இதுவரை நிறைவடைந்த அந்த மதிப்பீட்டு பணிகளினுடைய அறிக்கைகள் நியோமேக்ஸ் தரப்பு வழக்கறிஞர்களுக்கும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பு வழக்கறிஞர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து அவர்கள் ஆட்சேபனையை தெரிவிப்பதற்கு போதுமான அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் 19க்குள்ளாக அவங்க அவங்களுடைய ஆட்சேபனைகளை பதிவு செய்யலாம். அது மட்டும் இல்லாம பொதுவெளியில eow போலீசினுடைய அந்த இணையதளத்துல செப்டம்பர் 18க்குள்ளாக இதுவரையில் நிறைவடைந்த அந்த நிலங்களை மதிப்பீடும் பணி அப்படிங்கிற அந்த அளவுல அந்த அறிக்கையை அப்லோட் செய்யணுங்கிறதையும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது இன்னொரு கேள்வி வருது. இப்ப அடுத்து செட்டில்மெண்ட் அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு போயிட்டாங்களே, நிலங்களை மதிப்பீடும் செய்யக்கூடிய பணி முழுமையா நிறைவடைந்துருச்சா? தமிழகம் முழுவதும் 16 மாவட்டங்கள்ல மட்டும்தான் நியோமேக்ஸுக்கு சொத்து இருக்கா? அந்த 16 மாவட்டங்கள்லையும் இப்போது முதல் கட்டமாக இவர்கள் மதிப்பீடு செய்த இந்த இடங்கள் சொத்துக்கள் மட்டும்தானா? பல சொத்துக்களை மறைச்சிருக்கிறாங்களே, அதெல்லாம் எப்ப மதிப்பிடுவாங்க, அவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பா எல்லார் மத்தியிலையும் எழும். ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்த நாமளே தெளிவுபடுத்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஒரு விஷயத்தை தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுவரை வரப்பெற்ற புகார்களின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு திருப்பி செலுத்த வேண்டிய தொகையினுடைய அளவு எவ்வளவு? 2300 கோடி. இதுவரை அடையாளம் காணப்பட்டு அந்த இடங்களை நேரில் சென்று மதிப்பிட்ட அந்த மதிப்பு தொகை எவ்வளவு? 2400 கோடி. அப்ப ஓரளவுக்கு ஈக்குவலா இருக்கு. அப்ப இதை வச்சு அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு போவோம் அப்படிங்கிற அளவுலதான் அதை சொல்லி இருக்கிறாரே ஒழிய, இதுக்கு மேல நிலங்களை மதிப்பிடும் பணி செய்ய வேண்டாம், இதுக்கு மேல நிலங்கள் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படிங்கிற இடத்துக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி போகல. மாறா இது போல நியோமேக்ஸினுடைய சொத்துக்கள் குறித்து புதிய கோரிக்கைகள் ஏதேனும் வந்ததுன்னா அதை eow போலீசாரும் நீதிமன்றமும் பரிசீலிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா அது போன்று தன்னுடைய கவனத்திற்கு வரக்கூடிய அந்த நிலங்கள் குறித்து அதுல ஒரு முதல் கட்ட ஒரு முகாந்திரம் இருக்கு, இது நியோமேக்ஸினுடைய சொத்தாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு eow போலீசார் கருதுனாங்கன்னா அந்த சொத்து யாருக்கு உரிமையானதுங்கிறத பிறகு பேசிக்கலாம், முதல்ல அந்த இடத்தினுடைய மதிப்பை மதிப்பிடக்கூடிய பணியை நீங்க செஞ்சிருங்க, அந்த லிஸ்ட்ல சேர்த்துருங்கிறதையும் ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா நியோமேக்ஸ் பேர்ல அந்த இடம் இருக்கு. வழக்குல சிக்கின காலத்துல அது நியோமேக்ஸினுடைய ஏதோ ஒரு இயக்குனர் பெயர்ல இருக்கு. இந்த வழக்குல சிக்கி இந்த 2 ஆண்டு கால இடைவெளியில் அந்த சொத்துக்கள் வேற யாருக்கேனும் கைமாற்றப்பட்டு இருந்தால் அது போன்ற சொத்துக்களையும் eow போலீசார் தற்போதைய இந்த உத்தரவின் அடிப்படையில நிலங்களை மதிப்பிட முடியும். அதை தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. அட்டாச் செய்யற விவகாரங்கிறது அடுத்து, ஏன்னா அது சொத்து இன்னைக்கு மூன்றாம் தரப்பினுடைய பெயர்ல இருக்கு, அது சட்ட சிக்கலுக்குள்ளார மாத்தி இருக்கு. ஏற்கனவே ராமசாமிங்கிற பேர்ல வந்து இருந்த சொத்து, ராமசாமி நியோமேக்ஸினுடைய ஒரு இயக்குனர், அந்த ராமசாமி குப்புசாமிக்கு வித்துட்டாரு. இப்ப குப்புசாமியினுடைய பெயர்ல அந்த இடம் வந்து இருக்கு. இப்ப நேரடியா குப்புசாமி இதுல வந்து உள்ள வரமாட்டாரு. அப்ப இந்த பஞ்சாயத்தை வந்து தீர்க்க வேண்டியது இருக்கு. இது அடுத்த விவகாரம். ஆனா இப்போதைக்கு அந்த நிலத்தினுடைய மதிப்பை நிர்ணயம் செய்யறதுல எந்த தடையும் இல்லை. அதையும் லிஸ்ட்ல சேரு, அதையும் மதிப்பிட்டுருங்க அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து மானாமதுரை சங்கத்தின் சார்பில் அதனுடைய தலைவர் அழகுமலை, திருச்சியை சார்ந்தவர், அவர் நேரிலேயே ஆஜராகி பார்ட்டியின் பெர்சனா சில விஷயங்களை நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருந்தாரு. அதுல அவர் சொல்லியிருந்த ஒரு முக்கியமான விஷயம், திருச்சி மொராய் சிட்டிஸ்ல ஒரு 4 லட்சம் சதுரடி நிலங்களை அவர்கள் இந்த வழக்குல சிக்கின காலத்துல முறைகேடான வகையில் வித்திருக்கிறாங்க, அதையும் இந்த பட்டியல சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்திருந்தாரு. இது தொடர்பா 23/7, 25/7, 18/8 ஆகிய 3 தேதிகள்ல, குறிப்பா 2025 இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரி மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு dsp அவர்களிடம் நேரில் அந்த ஆவணங்களை சமர்ப்பித்திருப்பதாகவும் நீதிமன்றத்துல தெரிவிச்சிருந்தாரு. தற்போது இந்த வழக்கு விசாரணையில நீதிமன்றத்திடமும் அந்த neomax தரப்பு வழக்கறிஞர்களிடமும் இதனுடைய ஒரு பிரதியை அவர் கொடுத்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இந்த eow போலீசாரினுடைய தலைமையகமான ஏடிஜிபிக்கும் இந்த தகவலை அவங்க தரப்புல இருந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கிடையில அந்த சொத்து சம்பந்தமாக யார் ஒரு புகார் தெரிவித்தாங்களோ, eow போலீசாரினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அந்த நபரை நேரில் அழைத்து போதுமான விசாரணையையும் dsp அவர்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. அப்ப அதன் அடிப்படையில இந்த மொராய் சிட்டி சம்பந்தமான சொத்துக்களையும் இந்த பட்டியலை சேர்க்கணும், அதனுடைய சொத்துக்களினுடைய மதிப்பையும் மதிப்பிடணும், அதையும் இந்த தீர்வு பட்டியல்ல கொண்டு வரணுங்கிற ஒரு கோரிக்கையை அந்த மானாமதுரை சங்கத்தின் சார்பில் முன் வச்சிருக்கிறாங்க. அதுவும் நீதிமன்றத்தால் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்தது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து வழக்குரைஞர் லாவண்யா ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கிறாங்க. நான்குநேரி அப்படிங்கிற திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு 19 சர்வே எண்கள்ல 38 ஏக்கர் மதிப்புள்ள அளவுள்ள அந்த இடம் ஒரு முறைகேடான வகையில் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கு, அந்த சொத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறாங்க.
அதாவது ஆர் கமலா அப்படிங்கிறவங்க KT Selvamani அப்படிங்கிற நபருக்கு பவர் அதிகாரம் கொடுத்ததாக 2014 பதிவான அந்த ஆவணம் கபில் ரவி ஆகியோர் சாட்சி கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. கபில் ரவிலா ஒரு முக்கியமான நபர்களா வந்து அறியப்பட்டவங்க. இந்த நான்குநேரி இடம் தொடர்பான ஒரு பஞ்சாயத்து, ஒரு சட்ட சிக்கல் அப்படிங்கிறது ஒரு நீண்ட விவாதமாகவே நிகழ்ந்துட்டு இருக்கிற ஒரு விவகாரமா இருந்தது. இதுவரைக்கும் நீதிமன்றத்தினுடைய வெளியில நடந்த ஒரு விவாதம் இன்றைய விவாதத்துல நேரடியா நீதிபதியினுடைய கவனத்திற்கே எடுத்து செல்லப்பட்ட விவகாரமாக மாறியிருக்கு. அப்ப இது போல திருச்சி மொராய் சிட்டி, இந்த நான்குநேரி போல தமிழகம் முழுவதும் இது போல எந்தெந்த இடங்கள் விடுபடல்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கும் கொண்டு வரலாம், eow போலீசார்ட்டுக்கும் தெரிவிக்கலாம். அடுத்தது மொராய் சிட்டி மாதிரி இந்த வழக்குல சிக்கின இந்த இடைப்பட்ட காலத்துல கைமாறிய சொத்துக்களுடைய விவரங்கள் இருக்கா, அதையும் நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். இது எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு அதன் சொத்துக்களை மதிப்பிடும் பணி தொடரும் அப்படிங்கிறத தான் அவர் அறிவிச்சிருக்கிறாரு. இதனால் வரைக்கும் இந்த மதிப்பிடும் பணிங்கிறது பிரதான பணியாக இருந்தது. தற்போதைய நிலையில இந்த மதிப்பிடும் பணி தொடரும், அதற்கு அடுத்த கட்டமாக செட்டில்மெண்ட்டை நோக்கி நகர்றோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ப செட்டில்மெண்ட் எப்படி செய்ய போறோங்கிறது தான் இப்ப முன்னிலைக்கு வந்திருக்குது. அதற்கு இணையாக, அதற்கு பின்னாடி கிடையாது, அதற்கு இணையாக இந்த மதிப்பிடும் பணியும் தொடர்ந்து நடைபெறுங்கிறது தான் இந்த நீதிமன்ற விசாரணையில நடைபெற்ற அந்த விவாதத்தினுடைய சாரம். இந்த இடத்துல அழுத்தி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், இப்ப இந்த நாங்குநேரி விவகாரத்தை போல, மொராய் சிட்டி விவகாரத்தை போல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல இடங்களை சொல்றாங்க. குறிப்பா தேனி மாவட்டம் உத்தமபாளையத்துல கூடலூருங்கிற ஒரு கிராமத்துல தேனியிலிருந்து குமுளி செல்லக்கூடிய அந்த வழியில் அமைஞ்சிருக்கக்கூடிய green wealth grape city, grape சிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு லேஅவுட் சர்வே எண்கள் 1244-6, 1245-5, 1245-6, 1255-4 ஆகிய 4 சர்வே எண்கள் அமைந்த 96 பிளாட்டுகள் இது நியோமேக்ஸுக்கு சொந்தமானது. அதை இன்று வரையில் மெயின் பிக்சருக்கு கொண்டு வராம புறவாசல்ல வச்சுக்கிட்டு கள்ள மார்க்கெட்ல இன்னைக்கு வித்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்திருக்கு. அப்ப இது போன்ற குற்றச்சாட்டுகள் எதுவும் இருக்குது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய உத்தரவின் அடிப்படையிலேயே நேரடியாக இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியான dsp நேரில் சென்று ஆவணங்களோடு புகார் அளிக்கலாம். அதன் மீதான முதற்கட்ட விசாரணையை நடத்தி அதை அந்த சொத்துக்களை அடையாளம் கண்டு கைப்பற்றுவதற்கான நடவடிக்கையை dsp மேற்கொள்வார். ரெண்டாவது, நீதிமன்றத்தினுடைய நேரடி கவனத்திற்கும் வழக்குரைஞர் வாயிலாக தெரியப்படுத்தலாம். இந்த ரெண்டு வாய்ப்புகளுமே பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு இன்று வரையில் இருக்கு அப்படிங்கிறது தான் நாம் இந்த இடத்துல அழுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த வகையில இந்த வழக்கினுடைய விசாரணை அப்படிங்கிறது செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அந்த செப்டம்பர் 19 அன்று தான் இந்த செட்டில்மெண்ட் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத குறித்து முழுமையாக அதில் இருக்கக்கூடிய சவால்கள் குறித்து விவாதிக்க இருக்கிறாங்க. எல்லார் தரப்பிலிருந்தும் தங்களுடைய கருத்துக்களை அன்றைய தேதியில முன்வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 19ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு இந்த வழக்கானது விசாரணைக்கு வருகிறது. அன்று நியோமேக்ஸ் என்ன சொல்ல போகுது, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து என்ன கோரிக்கைகள் வைக்க போறாங்கிறத தொடர்ந்து நாம் பேசுவோம். இதற்கு மத்தியில இந்த செட்டில்மெண்ட் தொடர்பாகவும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய இந்த அணுகுமுறை குறித்தும் பாதிக்கப்பட்ட நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் மத்தியில பல்வேறு குழப்பங்களும் சில கருத்து முரண்பாடுகளும் இருக்கிறத நாம் பார்க்கிறோம். இது குறித்து நாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.